வணக்கம். எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ 2026ஆம் ஆண்டு வந்து பிறக்க போகுது. அதில் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி யோகமான பலன்கள் வந்து நடக்கும், வருட கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவானையும் சனி பகவானையும் வச்சு நம்ம வந்து பலன்கள் வந்து கணிக்கிறோம். ஏன்னா ஒரு ராசியில் வந்து குரு பகவான் வந்து ஒரு வருஷம் இருப்பார், அதுக்கப்புறம் சனி பகவான் வந்து 2.5 ஆண்டு காலங்கள் வந்து இருப்பார். அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு வந்து குரு பகவானுடைய சஞ்சாரம், சனி பகவானுடைய சஞ்சாரம் எல்லாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு எந்த மாதிரி யோகமான பலன்கள் வந்து நடக்கும், எந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து குரு பகவான் இருக்கிறார். மிதுன ராசிக்குள்ளே தான் வந்து குரு பகவான் இருக்கிறார். இவர் எத்தனை நாளைக்கு அந்த ராசியில் இருப்பார் அப்படின்னா 1/6/2026ஆம் ஆண்டு வரைக்கும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே தான் வந்து குரு பகவான் இருப்பார். ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து துலா ராசியை வந்து பார்ப்பார். துலா ராசி வந்து உங்களுக்கு வந்து ஐந்தாவது ராசி. அப்போ ஐந்தாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஐந்தாம் இடத்துல எந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அதிர்ஷ்டம், மனமகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், அப்புறம் ஆள் மனசை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் வந்து ஐந்தாம் இடம் தான். அப்போ அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையான பலன்களை வந்து கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். அப்புறம் குலதெய்வ வழிபாடும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அது முன்கூட்டியே உணர்வீங்க. ஒரு விஷயம் வந்து இது நடக்க போகுது அப்படிங்கிறது உங்கள் மனசில் பட்டுச்சுன்னா அது அப்படியே வந்து நடக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் தான் வந்து அந்த ஆள் மனசு. ஐந்தாம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால திருமணமாகி ஏதாவது குழந்தை பிறப்பில் தடையாக இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த குழந்தை பிறப்பு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. அப்புறம் வந்து இளமை பருவத்தில் இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஐந்தாம் இடம் தான் வந்து காதலை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டை குரு பகவான் பார்வை செய்யறதுனால காதல் வயப்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து தனுசு ராசியை வந்து பார்ப்பார். தனுசு ராசி வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏழாவது ராசி. அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களை குறிக்கிறது, நண்பர்களை குறிக்கிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு தொழிலை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண அமைப்புகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான் வந்து அந்த திருமண பேச்செல்லாம் எடுப்பாங்க. அதுக்குண்டான வரன் தேடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். இந்த காலகட்டத்தில் தான் வந்து அது செய்வாங்க. கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு நல்ல அந்யூன்யமான அமைப்பு வந்து ஏற்படும். ஏன்னா சனி பார்வை வந்து தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்தாலுமே குருவுடைய பார்வை விழுகிறதுனால பெரிய அளவில் வந்து நெகட்டிவான பலன்கள் வந்து இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படும். அப்புறம் குரு பகவான் வந்து தன்னுடைய 9ஆம் பார்வையை வந்து கும்பராசி வந்து பார்ப்பார். கும்பராசி வந்து உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால தந்தை, தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறது. குருநாதர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கிறது. அப்புறம் நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து நிறையா வந்து பண்ணுவீங்க. குருநாதர்கிட்ட வந்து ஒரு நல்ல குருநாதர் கிடைக்கிறது. உயர்கல்வி சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையை வந்து ரிஷபராசி வந்து பார்ப்பார். ரிஷபராசி வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம். நீங்கள் படுத்து உறங்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஒரு நிம்மதியான உறக்கம் வந்து வராது. ஏதாவது நினச்சி மனசை போட்டு குழப்பிக்கிட்டு நைட்டு தூங்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். கொஞ்சம் உறங்குறதுக்கு வந்து ஒரு சிரமப்படுவீங்க. தேவையில்லாத விரைய செலவுகள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. இதுல எல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து கன்னி ராசி வந்து பார்ப்பார். கன்னி ராசி அப்படிங்கிறது 4ஆம் இடம், உங்களுக்கு சுகஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடியது. வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்போ அந்த வீட்டை வந்து சனி பகவான் பார்வை செய்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து தேவையில்லாத ரிப்பேர் செலவுகள் வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஏற்படும். ஒரு சில பேர் வந்து வீட்டை இடித்து ஏதாவது ஒரு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, தேவையில்லாத வண்டி வாகனங்களில் வந்து ரிப்பேர் செலவுகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை, கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் வந்து ஒரு கவனம் தேவை. ஏன்னா 4ஆம் இடம் தான் வந்து தாயாரை குறிக்கக்கூடியது. அந்த வீட்டை வந்து சனி பகவான் பார்க்கும்போது அந்த வீட்டை வந்து மந்தப்படுத்துவார், தாமதப்படுத்துவார், தடையை வந்து உண்டு பண்ணுவார். அப்படிங்கும்போது தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது. நீங்கள் வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. மற்றபடி 2026ஆம் ஆண்டு வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு பொற்காலமாகவே இருக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.